அக்கா போட்டாங்களா? ரகுனோட அக்காவும்.
சரி, இன்னைக்கு ஸ்கூலில் என்ன சொல்லி கொடுத்தாங்க?
அதுவா?
ம்.
கூங்குச்சு அக்கம்மா.
ம்.
இக்கு குத்தல் ஊ கு, இங்கு குத்தல் ஊ கு, இச்சி குத்தல் ஊ சு, இஞ்சி குத்தல் ஊஞ்சு, இட்டு குத்தல் ஊ து, இன்னு குத்தல் ஊ நு, இத்து குத்தல் ஊ டு, இந்து குத்தல் ஊண்டு.
ம். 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 பென்சில் கீழே வைங்க.
இந்து குத்தல் ஊண்டு.
ம். இங்கே பாருங்க.
இப்பு குத்தல் ஊப்பு, இம்மு குத்தல் ஊமு, ஈ குத்தல் ஊ யு, இரு குத்தல் ஊரு, எள்ளு குத்தல் ஊலு, இவ்வு குத்தல் ஊ வு, இல்லு குத்தல் ஊலு, இல்லு குத்தல் ஊலு, இற்று குத்தல் ஊ ரு, இல்லு குத்தல் ஊனு.
ம். ஆ. ம். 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 Very good, super. ஃபுல்லாக சொல்லிட்டீங்க, தெரிஞ்சிச்சா?
அக்கா. ம். ம்.
ஆ.
அம்மா,
என்னம்மா?
எல்லாரும் ஏன் like பண்ணவே பார்த்துங்க. இன்னும் நாங்கள் நிறைய வீடியோலாம் போடணும், பாருங்க.
ஆ, subscribe பண்ண சொல்லுங்க.
subscribe பண்ணுங்க.
இங்கே பார்த்து சொல்லு.
subscribe பண்ணுங்க, like பண்ணுங்க, சப் பண்ணுங்க.
ஆ.
அதோட அந்த நடுவில் இருக்க பட்டன் இருக்குல்ல, அதை அப்படியே ப்ரெஸ் பண்ணிடுங்க.
I love you.
I love you. Bye
நல்லா சொல்லுங்க.
bye.
வெக்கம் வருதா?
<laughs>
இப்போல்லாம் யாருமே subscribe like பண்ண மாட்டேங்கிறாங்க.
அச்சோ.
நீங்களாவது பண்ணுங்க எங்களுக்கு. பாய்.